பெருங்கற்காலம் அப்படின்னா என்னன்னா, பெருங்கற்காலம் ஆங்கிலத்தில் மெகாலித்திக் ஏஜ் அப்படின்னு அழைக்கப்படுது. மெகாலித் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரேக்க சொல். நோட் பண்ணிக்கோங்க. மெகாலித் அப்படிங்கிறது என்ன சொல் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா கிரேக்க சொல். மெகா அப்படின்னா பெரிய அப்படின்னு அர்த்தம், லித் அப்படின்னா கல் அப்படிங்கிறது தான் பொருள். அதான் மெகாலித் அப்படின்னு சொல்றாங்க. இறந்தவர்களை புதைத்த இடங்களை கற்பலகைகளை கொண்டு மூடியதுனால தான் இந்த காலம் பெருங்கற்காலம் அப்படின்னு அழைக்கப்படுது. செத்து போனவங்களை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சவப்பெட்டின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரத்தாலான சவப்பெட்டிகளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு மூடுறாங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இறந்தவர்களை புதைத்த இடங்களில் கற் கற்பலகைகளை கொண்டு மூடுனாங்க. அதனால தான் அந்த காலகட்டம் பெருங்கற்காலம் அப்படின்னு அழைக்கப்படுது.